வணக்கம் நண்பர்களே. பைபிள் பைபிளில் போன வாரம் நம்ம வந்து இந்த லாஸ்ட்டு சப்பர் வர பார்த்தோம். அதுக்கப்புறம் நடந்த செய்திகள் உங்களுக்கே எல்லாருக்கும் தெரிஞ்ச செய்திகள் தான். அவர் வந்து ஊருக்கு வெளியே ஒரு தோப்பில் இருக்கிறாரு. சீடர்கள்லாம் அன்றைக்கி என்ன சொல்கிறாங்கன்னா, வாங்க நம்ம போயிடலாம் ஊரை விட்டு, ஏன்னா திருப்பி திருப்பி இந்த பூசாரிகள் ஏதோ சதி பண்ணுற மாதிரியே எல்லா சீடர்களும் ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இவர் தான் என்ன சொல்கிறாரு, வம்படியாக அதெல்லாம் போவேணாம், இருப்போம், என்ன பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்றார். வந்தால் பார்த்துக்கலான்னு சொல்கிறாரா, இல்லை அவர் எதிர்பார்க்கவே இல்லையா, நம்ம இது மாதிரி சிக்கி சின்ன பின்னம் ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரி அவர் எதிர்பார்க்கவே இல்லையான்றதுல ரெண்டு மூணு கருத்து உண்டு ஆய்வாளர்கள் மத்தியில். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இயேசுவும் தப்பிச்சு போயிடலாம் தான் நினச்சாரு, ஆனால் அவங்க கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சில பேர், சில ஆய்வாளர்கள். அதாவது ஆய்வாளர்கள்லாம் இவங்கெல்லாம் வரலாற்று ஆய்வாளர்கள் இல்லை, பைபிளையே நான் வந்து பைபிளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ஒரு மூணு புக்கை எழுதியிருக்கிறேன்னு வச்சிங்களேன். அவங்க பைபிளை ஆராய்ச்சி பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது புக்கு எழுதியிருப்பாங்க ஒவ்வொருத்தரும். அந்த மாதிரி ஆய்வாளர்கள்லாம் ச சொல்லக்கூடிய செய்திகள் எப்படின்னா, அவர் வந்து போயிடலான்னு ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணார், ஆனாலும் கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அதாவது இந்த ஆய்வாளர்கள்லாம் பார்த்திங்கன்னா என்னை போலவே இயேசுவை ஒரு மனிதராக மட்டும் பார்க்குறவங்க. ஒரு மனிதராக பார்த்து இப்படி இருந்தார்னா, ஏன்னா இது உலக பிரசித்தி பெற்ற கதை, உலகத்தில் இதை மாதிரி ஒரு பிரபலமான ஒரு கதை வந்து எங்கேயுமே கிடையாதுன்னு வச்சிங்களேன். ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஒரு மனிதன் சிலுவையில் அறையப்பட்டு பிறகு உலக புகழ் பெற்று அது ஒரு மதமாக மாறி உலகம் முழுக்க ஒரு மாபெரும் மதமாக வியாபிச்சு நிற்கிதுன்னு வச்சிங்களேன். அப்போ இதை வந்து ஆராய்ச்சியாளர்கள் ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் இல்லை, ஏகப்பட்ட பேர் ஆராய்ச்சி பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வச்சுங்க, இன்னும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, மு முடிந்த முடிவுன்னு எதுவுமே கிடையாதுன்னு வச்சிங்களேன். ஏன்னா ஏன்னா புராணங்களை வந்து நம்ம ஓரளவுக்கு அலச தான் முடியும். என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் எங்கெல்லாம் குப்பை இருக்குது அப்படின்றத நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறேன். இதை விட இன்னும் நிறைய படித்தவங்க இருப்பாங்க, அவங்க இன்னும் நிறைய எடுத்து போடுவாங்கன்னு வச்சிங்களேன். பதிலுக்கு பக்தர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரில அப்படின்வாங்கன்னு வச்சிங்களேன். உங்களுக்கு புரிஞ்சிக்க தெரில, இதுக்கு அர்த்தம் வேறு, அதுக்கு அர்த்தம் வேறு அப்படிம்பாங்க. அப்போ நம்ம போன வாரம் சொன்னதே அதானே சொன்னோம். இது வந்து சமகாலத்தில் முதல் பிரச்சனையே என்னென்னா, சமகாலத்தில் எழுதப்பட்டதாக இருக்கணும். சமகாலத்தில் எழுதப்படலைனாலே ஒரு நாள் இயேசு காரில் போயிட்டு இருந்தப்போ அப்படின்ற கதை தான் நிறைய வரும். கரெக்டாக அந்த கதை தான் நிறையா வருமே தவிர அவர் சொன்னதை விட அவர் சொல்லாத செய்திகள் தான் நிறைய சேர்க்கப்படும் சமகாலத்தில் எழுதலைனா. சமகாலத்தில் எழுதினாலே பின்னாடி எவனாவது உள்ளே சேர்த்துருவான். சமகாலத்திலே எழுதாமல் பிற்காலத்தில் எழுதும்போது என்ன ஆகும், எழுதுறவனுக்கு என்னெல்லாம் தோணுதோ எல்லாத்தையும் எழுதி வைப்பான்னு வைங்க.
அதை தான் நம்ம சொன்னோம், அது சமகாலத்தில் எழுதப்படலைன்றதுக்கு உண்டான ஆதாரம் என்ன? இதன் நிமித்தம் இந்நாள் வரை இப்படி சொல்லப்படுகிறது, இந்நாள் வரை இது பிரபலமாக இருக்கிறது, இது பெரிய பேச்சாக இருக்கிறது அப்படின்ற அந்த வரி வரும்போதே என்ன சொல்லுது? இந்த புஸ்தகம் எழுதப்பட்டது அவரோட வாழ்நாள் காலத்தில் இல்லை அப்படின்னு வந்துடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இயேசு மரணமடைந்து அதுக்குள்ளே நம்ம ரொம்ப டீட்டெயிலாக போகணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா அதில் எனக்கே டவுட் உண்டு. என்னென்னா, அவர் கைது செய்யப்பட்டது வந்து வியாழன் அன்று இரவு, நள்ளிரவுன்னே சொல்லிட்டாங்க அவங்க. வியாழக்கிழமை இவங்க என்ன சொல்கிறது, டின்னர்லாம் முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த டின்னர் வந்து ராத்திரி தான் சாப்பிட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா மேற்கு உலகங்களில் வந்து இன்னொரு பழக்கம் உண்டு. என்னென்னா ஆறு மணி அடையும் போதே சாப்பிட்ருவாங்க. பிரிட்டிஷ் பிரேக்ஃபாஸ்ட்டே எத்தனை, பிரிட்டிஷில் டின்னரே எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க தெரியுமா? பிரிட்டனில் சொன்னால் சிரிப்பீங்க. நீங்கள் வேணால் இல்லை பிரிட்டனில் இல்லை இங்கிலாந்தில் இருக்கிற நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்கள். பிரிட்டிஷ் டின்னர் அப்படின்றது சாயங்காலம் அஞ்சு மணி, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு டின்னர் சாப்பிட்ருவாங்கங்க. அது என்ன பிரிட்டனுக்கு மட்டும்தானா அப்படின்னீங்கன்னா இந்தியாவிலே இருக்காங்க. இந்தியாவிலே சமணர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜெயின்ஸுன்னு சொல்கிறாங்களே, அந்த சமணர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூரியன் அடையிறதுக்கு முன்னாடி சாப்பிட்ருவாங்க. சூரியன் அடைஞ்சதுக்கப்புறம் சாப்பிட மாட்டாங்க. அதுதான் டின்னர் அவங்களுக்கு. ஸோ அது மாதிரி இவரும் வந்து அந்த டின்னரை வந்து சாயங்காலமே கூட சாப்பிட்ருக்கலாம். ஆனால் தெளிவாக செய்தி சொல்லப்படுறது என்னென்னா, கைது செய்யப்பட்டது நள்ளிரவில் கைது செய்யப்பட்டார் அப்படின்னு தான் வருது. ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க வந்து கிளம்பி அந்த ஊரை விட்டு வெளியே போய் ஒரு காட்டு பகுதியில் ஒரு பூங்கா மாதிரியோ ஒரு காட்டு பகுதியோ அந்த இடத்துல அவர் இப்போ ரொம்ப நேரமாக ஜபம்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் தான் வந்து யூதாஸ் வந்தான், வந்து பிடிச்சி கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முதல்ல கயபாஸ் கிட்ட ஒரு என்கொயரி, கயபாஸ் முடித்து அப்புறம் ஏரோது மன்னன்ட்ட ஒரு என்கொயரி, ஏரோது மன்னன் முடித்து இவர்கிட்ட கவர்னர்கிட்ட ஒரு என்கொயரி, அது முடித்து மறுபடியும் ஃப ஃபுல்லாக ஃபஸ்ட் ரவுண்ட்லேருந்து, ஏன்னா அவர் முதல் தடவை கவர்னர் வந்து தெளிவாக சொல்லிடுறாரு, இந்த ஆள்கிட்ட எந்த தப்பு இருக்கிற மாதிரி தெரில, கொஞ்சம் கூட்டு போங்க அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கப்புறமும் கூட்டு போகாமல் திருப்பியும் போய் என்கொயரி, இன்னொரு வாட்டி என்கொயரி பண்ணுறாங்க, இன்னொரு வாட்டி திருப்பியும் ஏரோது மன்னன்ட்ட என்கொயரி, திருப்பி ரெண்டாவது ரவுண்டு கவர்னர்கிட்ட வரும்போது தான் கவர்னர் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்போ ஒழிஞ்சு போங்க, என்ன பண்ணுறது, கொடுத்துட்றேன், அந்த ஆள் செத்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, ஆர்டர் மட்டும் என்ன தந்துடுறேன் போங்க அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துட்றாரு. கூட்டிகிட்டு போய் சிலுவையில் அரைஞ்சிட்றாங்க. எல்லாம் வருது. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், நள்ளிரவு பன்னெண்டு மணினே வச்சுப்போம், பன்னெண்டு பன்னெண்டு மணிலேருந்து கணக்கு போட்டோம்னா அந்த பக்கம் ஒரு பன்னெண்டு மணி நேரம், இந்த பக்கம் ஒரு நாலு மணி நேரம், ஒரு பதினாறு மணி நேரத்தில் இவ்வளோ விசாரணைகளை செய்ய முடியுமா அப்படின்றதே ஒரு டவுட்டு. புரியுதுங்களா? அவங்க பைபிளில் சொல்கிற மாதிரி ஆறு ரவுண்டு விசாரணை பண்ணுறது அப்படின்றது நடக்கவே முடியாது. ஏன்னா ரோம் நகரத்தில் வந்து எல்லாத்தையும் டாக்குமெண்ட் பண்ணுவாங்க, எல்லாத்தையும் எழுதி வைப்பாங்க. இவங்க யூதர்கள் வேணால் எழுதி வைக்கிற டாக்குமெண்டேஷன் இல்லைனாலும் இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஆளுங்கள்லாம் வரணும், அவங்க வந்து எழுதணும், வச பேசினது கேட்ட கேள்வி எல்லாத்தையும் எழுதி வைக்கணும். இவ்வளோத்தையும் பண்ணணும்னா இந்த பதினாறு மணி நேரம் பத்துமா? ஏன்னா அவன் ரோமாபுரி கவர்னர் வந்து இந்த ஒரே ஒரு சின்ன கேஸை மட்டும் உட்காந்து பார்த்துட்டு இருக்க முடியாது. அவருக்கு ஆயிரம் வேலை இருக்கும். ஆக இத்தனை ரவுண்டு விசாரணைலாம் நடந்திருக்குமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை. மேபி என்ன பண்ணியிருப்பாங்க, காயப்பாஸ்ட்டை கொண்டு வந்தோடனே சரி நேராக போய் நம்ம ஏரோது மன்னர்கிட்ட காட்டுப்பா அப்படின்னு இருப்பாங்க. ஏரோது மன்னர் என்ன சொல்லியிருப்பார், ஏப்பா எனக்கெல்லாம் இதுக்கு, ஏன்னா அவர் வந்து ஒரு சப்சிடி மாதிரி தானே உட்காந்துருக்காரு, அதனால் அவர் வந்து மரண தண்டனைலாம் கொடுக்க முடியாது, அதனால் கவர்னர்கிட்ட கூப்பிட்டு போங்கன்றாங்க. கவர்னர்கிட்ட என்ன பேசி என்ன பேசினாங்களோ ஏதோ ஒன்று பேசி கடைசியில் மரண தண்டனையை வாங்கி கொடுத்துட்டாங்க. அது வந்து உண்மை. அங்கேருந்து திருப்பி கூட்டு போய் சிலுவையில் அறைய போயிட்டாங்க. இதில் வேறு சில லூசுங்க வந்து என்ன சொல்ல சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து போகிற வழியில் தூக்க தூக்க முடியல அவரால், அதனால வேறு ஒருத்தனை கூப்பிட்டு வந்து தூக்க சொன்னாங்க. அவன் தூக்கிட்டு வந்தான். கடைசி நேர குழப்பத்தில், எப்படி கடைசி நேர குழப்பத்தில் யாரை சிலுவையில் அறையிறோன்னே தெரியாமல் இயேசுவை விட்டுட்டு தூக்கிட்டு வந்த ஆளை சிலுவையில் அரைஞ்சிட்டாங்க. இப்படி ஒரு வருஷன் இருக்குது. இந்த வேர்ஷனை வந்து குரானில் ஏற்றுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. இந்த வேர்ஷனை குரானில் ஏற்றுக்கிட்டாங்க. இயேசு ஆஹா சூப்பர் அப்படின்னு கை தட்டிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி வேற போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ஓரமாக நின்று சிரித்து கை தட்டிட்டு இருந்தார், ஐயா நான் எஸ்கேப்பு அப்படின்னு அப்படின்னு எழுதி வச்சுருக்காங்க. இயேசு வந்து சிலுவையிலே அறையப்படலை அப்படின்னு. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியாது. இயேசு வந்து சிலுவையில் அறையப்பட்டது தான் உண்மையாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்குலாம் ரோமாபுரி வீரர்கள்லாம் மக்கு பசங்களாக இருக்க மாட்டாங்க, செய்கிற வேலையை தெளிவாக செஞ்சுருப்பாங்க. பிற்காலத்தில் இவங்கெல்லாம் சேர்த்துருப்பாங்க. அதாவது இதெல்லாம் வந்து ஈட்டியால் குத்தி பார்த்தாங்க, ரத்தம் வழிஞ்சது, அவர்கிட்ட இருந்து எந்த அசைவும் இல்லை, அதனால் இயேசு செத்துட்டாருன்னு முடிவு பண்ணி அவருக்கு மட்டும் முட்டி காலை உடைக்காமல் விட்டுட்டாங்க. அது ஒரு முக்கியமான புரோட்டோகாலுங்க. புரோட்டோகால்னு சொன்னால் தான் நமக்கு தெளிவாக புரியும். சிலுவையில் அறையப்படும் போது என்ன செய்யணும் அப்படின்றதுக்குன்னு ஒரு சில புரோட்டோகால் இருக்குது. என்ன புரோட்டோகால் அப்படின்னா, நம்ம சிலுவையை அந்த கை குற்றவாளி தான் தூக்கிட்டு வரணும். கைகளில் ரெண்டு கைகளில் ஆணி அடிக்கப்பட வேண்டும், ரெண்டு பாதங்களிலும் ஆணி அடிக்கப்பட வேண்டும். அதன் பிறகு தூக்கி நிப்பாட்டி வைக்க வேண்டும். இது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த குற்றவாளி வந்து முணங்கிக்கிட்டே படுத்திருப்பான்ல, இருப்பான்ல, கத்திக்கிட்டே இருப்பான் வலி தாங்காமல். அந்த கத்துற அது நின்று போச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒரு கட்டத்தில் மயக்கமாகி அவன் குரலே வராது. அப்படி அவன் மயக்கமானதுக்கு பிறகு அதில் இன்னொரு புரோட்டோகாலும் இருக்குது. அறையும் போது முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அளவுக்கு அதிகமாக மதுவை கொடுப்பாங்களாம்.
மதுவை அருந்திய பிறகு, ஏன்னா பாவம் வலிக்கும், ரொம்ப தான் வலிக்கும், தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு மதுவை கொடுத்து தான் அறைவாங்கன்னு வேறு சொல்லுவாங்க. இயேசு மது அருந்த மறுத்து விட்டார் அப்படின்றதையும் அதில் பைபிளில் குறிப்பு வருது. அந்த வலியை நானே பொறுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி. அது வந்து அதுவும் பிற்காலத்தில் எழுதப்பட்டிருக்கலாம். என்னென்னா அவரோட தியாகம், அவர் அந்த வலியையும் இதெல்லாம் மக்களுக்காக தான் பொறுத்துக்கிட்டார், அதன் மூலமாக இவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அது வேற மக்கள் செஞ்ச பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரி ஒரு கதையை சொல்கிறதுக்காக அவர் மது அருந்தவில்லை அப்படின்றதையும் சேர்த்து சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த புரோட்டோக்காலை அவங்க மீறினாங்கன்னு வருது. என்னென்னா இந்த அசைவற்ற நிலை வந்துருச்சு. அந்த குற்றவாளி, சிலுவையில் அறையப்பட்ட குற்றவாளிக்கு உடலில் அசைவற்ற ஒரு நிலை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் இவர்களுக்கு செய்ய வேண்டிய அடுத்த புரோட்டோக்கால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய இரும்பு உலக்கை, உலக்கைன்னு தான் அதில் சொல்லப்படும். உலக்கைன்னா நல்லா நம்ம கை சைஸுக்கு இருக்குன்னு வச்சிங்களேன். அப்படி ஒரு பெரிய இரும்பு உலக்கையை எடுத்து இரண்டு முழங்கால்களையும், முழங்கால் இருக்குது பார்த்தீங்கன்னா முட்டிக்கு கீழே இருக்க முழங்கால் ரெண்டையும் அடித்து உடச்சிடணும். எதனால்? ஒருவேளை அவன் சாவாமல் இருந்தான்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம கேள்விப்படுறோம்லங்க, எத்தனையோ இடத்துல வந்து போர் கை கைதியாக கைது செய்யப்பட்டவர்கள் நாள் கணக்காக சித்திரவதை செய்யப்பட்டு அதுக்கப்புறமும் உயிரோடு வந்துட்டாங்க அப்படின்லாம் நம்ம சாகாமல் பொழைச்சிக்கிட்டாங்கன்னுலாம் பார்க்குறோம்ல. அப்போது ஒருத்தரை சிலுவையில் அறையப்பட்டாலும் அவன் அதோட உயிர் உயிரோட வந்து ஒருவேளை சாகாமல் இருந்தான்னா அந்த உடலை வந்து வேறு யார்ட்டையாவது ஒப்படைச்சி கொண்டு போய், பொதுவாக உடலை ஒப்படைக்க மாட்டாங்க, அதை அப்படியே விட்டுருவாங்க. அது வந்து இந்த தண்டனைக்கு காரணம் அடையாளமே என்னென்னா, பார்த்து பயப்படணும் மற்றவங்க, பார்க்கிறவங்க எல்லாரும் இதை இதே மாதிரி ஒரு குற்றத்தை செஞ்சால் நமக்கும் இதுதாண்டா நாளைக்கு கதி அப்படின்னு பார்த்து பயப்படணுன்றதுக்காக தான் அது வந்து பொது வெளியில் செய்யப்படக்கூடிய அந்த தண்டனை. அது அப்படியே இருந்தாலும் ஒருவேளை கீழே யார் யார்ட்டையாவது உடலை கொடுப்பதாக இருந்தால் கூட என்ன பண்ணுவாங்கன்னா முழங்காலை அடித்து உடச்சிருவாங்க. முழங்காலை அடித்து உடைக்காமல் அந்த உடல் வந்து ஒப்படைக்கப்படாது. சரியா? இன்னொரு செய்தி என்னென்னா, அந்த அந்த நேரத்தில் மழை பெஞ்சுதுன்றாங்க. எப்போது இவர் சிலுவையில் அறையப்பட்ட காலத்தில் மழை பெஞ்சுதுன்றாங்க. மழை பெய்யறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அது வந்து ஒரு பாலைவன பகுதி. பாலைவன பகுதியில் அதிலும் சம்மரில் ஏப்ரல் மாதத்தில், மார்ச் ஏப்ரலில் ஏதோ ஒரு மாதத்தில் வருங்க இந்த பாஸ் ஓவர் வந்து மாற்றி மாற்றி வரும். அதாவது அந்த மார்ச் மாதத்தில் எப்போ பௌர்ணமி வருதோ அந்த பௌர்ணமியிலேருந்து மூணாவது வாரமோ என்னவோ ஒரு கணக்கு உண்டு. ஒரு சில வாரம் பௌர்ணமி வந்து ரொம்ப பின்னாடி வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பாஸ் ஓவர் டேட் வந்து இதுக்கு ஏப்ரலுக்கு வந்துடும். மற்ற இல்லைன்னா மார்ச்சில் இருக்கும். இந்த மார்ச் ஏப்ரலில் நம்ம ச தமிழ்நாடு மாதிரி இடத்துலையே மழை பெய்யாது, கரெக்டாக? அப்படி இருக்கும்போது ஜெருசலேம் மாதிரி ஒரு பாலைவன பகுதியிலலாம் எப்படி மழை பெய்யும்? ஸோ அதையும் நம்ப முடியாது நம்ப முடியாதுன்னு வச்சிங்களேன். அதெல்லாம் ஒரு ட்ராமாட்டிக்கல் எஃபெக்ட். அடித்தாங்க, அப்படியே ஓடு சோனு மழை ஊற்றுச்சு அப்படின்னு. இந்த மழை ஊற்றுச்சு, இந்த கதையெல்லாம் வந்து சும்மா பிற்காலத்தில் சேர்த்து சேர்த்து கொள்ளப்பட்டது தான். அப்போது இப்படி நிறைய கதை சேர்த்துருக்கலான்னு வைங்களேன்.
ஆக இதில் வந்து புரோட்டோக்காலை மீறினாங்கன்னு வருது. எப்படி மீறினாங்கன்னு வருது? விழாவில் குத்தி பார்த்தாங்க. விழாவில் குத்துனா ரத்தம் வந்துச்சு, ஆனால் உடம்பு அசையலை. சரி, அவங்க சொல்கிறத உண்மைன்னே வச்சுக்கிட்டா கூட ரத்தம் வடியுது அப்படின்னு சொன்னால் ஆள் உயிரோடு இருக்காருன்னு அர்த்தம். சரியா? ரத்தம் வடியுதுன்னா ஆள் உயிரோடு இருக்காருன்னு அர்த்தம். ரத்தம் வடிய செத்து போனவங்க உடம்புல இருந்து திரவங்கள் வெளியே வராது இல்லைங்க. இல்லை செத்த உடனே தான் அப்படின்னா கூட உள்ள ரத்தம்லாம் கட்டி போயிடும், ரத்தம் வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் ரத்தம் வடிந்தது அப்படின்னா, ரத்தம் வடிஞ்சதுன்னா உயிரோடு இருக்கான்னு தெரியும். அசைவு இல்லைன்றதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, கா காலை உடைக்காமையே கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே அந்த வாங்கினவர் வந்து, அதுவும் அவர் வாங்க வந்தவர் தான் வந்து ரொம்ப வற்புறுத்துறாராம். என்னென்னு, எனக்கு லேட் ஆகுது. என்ன லேட் ஆகுது இல்லை லேட்லாம் ஆனால் மறுநாள் வந்து அவங்களுக்கு சபாத்து, சபாத்துன்ற யூ யூதர்களை பொறுத்தவரை நாள் அப்படின்ற கணக்கு வந்து எப்போ ஆரம்பி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடிஞ்சு விடிஞ்ச உடனே ஆரம்பிக்குது. அந்த பகல்ன்றது சாரி சாயங்காலம் சூரியன் அஸ்தமனமான உடனே பகல் முடிஞ்சிருது. பகலில் மா அன்னைக்கு அன்னைய நாளே முடிஞ்சிருது. அப்போ ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னா சூரியன் அஸ்தமனமாகும் அந்த தேதியிலேருந்து அந்த அந்த நே அந்த நேரத்துலேருந்து அடுத்த கிழமை ஆரம்பிச்சிருது. அதாவது இப்போ திங்கக்கிழமை சாயங்காலம் ஆறு மணி ஆயிடுச்சுன்னா அது செவ்வாய்க்கிழமை, இருட்டினோடனே அது செவ்வாய்க்கிழமை ஆகிடுது. அப்போ அவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை சாயங்காலம் சபாத் ஆரம்பிச்சிருது. சபாத்துனா சனிக்கிழமை, ச சனிக்கிழமையே சபாத்துன்னு அவங்க சொல்லுவாங்க. சபாத் நேரத்தில் அவங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, சமைக்கக்கூடாது, வேறு வேலைகள், துணி துவைக்கிறது, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எந்த வேலையும் செய்யக்கூடாது. முதல்ல சமைச்சு வச்சுக்கணும். சாப்பிடலாம், கர்த்தரை துதிக்கலாம். இந்த ரெண்டு வே ஜெகோவாவை துதிக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்றது யூதர்களின் முக்கியமான ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாடை சொல்லி தான் இவங்கெல்லாம் போப்பாண்டவரை திட்டுறது. கிறிஸ்டியன்ஸ்லேயே ஒரு குரூப் இருக்காங்கங்க, அவங்க போப்பாண்டவரை திட்டுவாங்க, அவன் அவர் வந்து ஃப்ராடு அப்படின்னு. அவங்க அதுக்கு சொல்கிற காரணமே என்னென்னா, போப்பா கர்த்தர் வந்து நமக்கு சொன்னது ஏழாவது நாள் தான் நம்மளை ஜபம் பண்ண சொல்லியிருக்காரு. இந்த போப்பாண்டவர் அதை வந்து ஞாயிற்றுக்கிழமைக்கு மாற்றிட்டாரு. ஞாயிற்றுக்கிழமை வந்து வாரத்தில் முதல் நாள், சரியா? இதை ஏழாவது நாளை தூக்கி வாரத்தின் முதல் நாளுக்கு மாற்றி வச்சிட்டாரு. கடவுளை வணங்கக்கூடிய நாள் சண்டே அப்படின்னு வச்சுட்டாரு, சாட்டர்டே கிடையாதுன்ட்டாரு. அப்படின்னா அவங்க அதுலேருந்து பிரிஞ்சு போனவங்க தனியாக தனியாக போய் வேறு கிறிஸ்டியன்ஸாக இருக்காங்கன்னு வச்சிங்களேன். அவங்களுக்கு பேர் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அங்கங்கே செவன்த் டே அட்வென்டிஸ்ட் அப்படின்னு இருக்கும். அந்த செவன்த் டே அட்வென்டிஸ்ட்னால் வேறு ஒன்றும் கிடையாது, இதுதான் கர்த்தர் நமக்கு சொன்னது. ஏழாவது நாள் ஜெபம் பண்ண சொன்னார், இவர் ஒன்றாவது நாள் ஜெபம் பண்ண சொன்னார், ஏழாவது நாளை சபாத்தை தூக்கிட்டார். அதனால் போப்பு வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க அப்படின்னு சொல்லி வெளியே போ போனவங்க தான் செவன்த் டே அட்வென்டிஸ்ட்னு வச்சுக்கிங்க. ஸோ இந்த அந்த நபர் வந்து அந்த ப இயேசுவின் உடலை வாங்கிட்டு போகிறாரு. அவர் இதை தான் சொல்கிறார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் சூரியன் அடைஞ்சிரும், சூரியன் அடைஞ்சிருச்சுன்னா சபாத் வந்துடும், சபாத் வந்தால் எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, இந்த உடல் இப்படியே இங்கே கிடந்து இதாகிடும், அதனால் எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்றாங்க. இவங்க அவசரப்படுத்தினதுனால அவசரமாக பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. கொடுத்த உடனே கொண்டு போய் இதில் வச்சிட்றாங்க, கல்லறையில் வச்சு கல்லை போட்டு மூடிடுறாங்க. அப்போ கல்லை போட்டு மூடினோடனே இந்த கோயில் பூசாரிங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மறுபடியும் சும்மா இல்லாமல் போய் கவர்னர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த சீடர்கள் யாவனாவது ராத்திரி ஒரு ராத்திரியாக இந்த கல்லை புரட்டி போட்டு பாடியை தூக்கிட்டு ஓடி போயிடுவாங்க, தூக்கிட்டு ஓடி போயிட்டு அவர் உயிரோடு வந்துட்டார் அப்படின்னு ஏதாவது பொருளையை கிளப்புவாங்க, அதனால் நீ காவலுக்கு ரெண்டு ஆளை போடுவாங்க அப்படின்னு. சரின்னு ரெண்டு ஆளையும் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, எப்படி நடந்தது அப்படின்றதுல ஆளாளுக்கு ஒரு வருஷன் சொல்லி வச்சுருக்காங்க இவங்க வச்சுருக்க புக்கில். எதில்? மேத்யூ, மார்க்கு, யோவா யோவான், லூக்கா. இந்த உயிர் தெழுந்த சமயத்தில் அந்த குகையை திறக்கிறாங்க பார்த்தீங்களா. ஞாயிற்றுக்கிழமை சபா சபாத்து திறக்க முடியாது, ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இருட்டாக இருக்கும், அதனால் போக முடியாது. அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்து போக முடியாது, அதாவது சனிக்கிழமை சாயங்காலன்றது அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்டார்ட் ஆன டைமில் அப்போ போக முடியாது. ஞாயிற்றுக்கிழமை காலையில் போய் யார் முதல்ல பார்க்குறாங்க, மேரி மேக்டலின் தான் பார்க்குறாங்க. அப்போ என்ன நடந்தது அப்படின்றதுக்கு நாலு பேர், இந்த நாலு பேர் புக்கை தான் இவங்க மெயினாக வச்சுருக்காங்கன்னு வச்சிங்களேன். யார்? மேத்யூ, மார்க்கு, லூக்கா, ஜான், நாலு பேரும் நாலு வருஷம்னு சொல்கிறாங்க. அந்த அந்த நாள் காலையில் என்ன நடந்தது அப்படின்றத ஒருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாடலில் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது என்னன்றதை அடுத்த வாரம் பார்ப்போம். புத்தகம் வாங்காத நண்பர்கள் இன்றைய உங்கள் ஆர்டரை கொடுத்து ஆதரவு தாருங்கள். வாட்ஸ்ஆப்பில் தோழர் உமா அமுதா உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறார். உடனடியாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்கை கிளிக் பண்ணி புத்தகங்களை வாங்கி உங்கள் ஆதரவை தாருங்கள். அடுத்த வாரம் மீண்டும் சந்திப்போம். தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கங்கள் பகுதி ஒன்பது பத்து முன்பதிவு ந போய்கொண்டு இருக்கிறது. இருபத்தைந்தாம் தேதி புத்தகம் வெளியிட வெளியிடப்படும். ஸோ இன்றைக்கே புக் பண்ணிங்கனாலும் உடனே உங்களுக்கு கேலண்டர் வந்து வந்துடும். மற்றபடி அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.